முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ,
உள் நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ,
முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ,
உள் நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ,
சங்கீதம் பொழிகின்ற
வழியல்லவோ,
சந்தோஷம் பிறக்கின்ற வழியல்லவோ,
என் கோவில் குடிகொண்ட சிலை அல்லவோ,
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ,
செந்தாமரை இரு கண்ணானதோ,
அலையோடு பிறவாத கடல் இல்லையே,
நிழலோடு நடக்காத உடலில்,
அலையோடு பிறவாத கடல் இல்லையே,
நிழலோடு நடக்காத உடலில்,
துடிக்காத இமையோடு விழி
துணையோடு சேராத இனம் இல்லையே, உன்மேனி உனதன்றி எனதில்லையே,
எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ,
எனக்கு அந்த சுகம் வாங்க துணை தேடவோ,
மலர் மேனி தன்னை கண்டு மகிழ்ந்தாடவோ,
மணக்கின்ற தமிழ் மல்லி விளையாடவோ,
தஞ்சாடை கவி சொல்ல மொழி பாடவோ,
இளம் சூரியன் வடிவானதோ,
வானமே இந்த நிறமானதோ,
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ,
தாமரை இரு கண்ணானதோ.
ஆ
அங்கமங்கமாக அலைந்து கொண்டிருக்கும் அந்த வேடுவனை அழைத்து
நம்ம பாட்டு
நம்ம பாட்டு பாடிதான் ஆகணுமா? ஓ, நம்ம பாட்டை பாட மட்டும் நம்ம நகல முடியாது, அதான் உண்மை.
நகுல முடியாது
பாடிதான் ஆகணும்.
இல்ல, அதுக்கு தான் காமிக்கலாம் சாப்பிட்டுருக்கேன்.
எல்லாரும் பாடலாம்னு
அதுதான்
ஆ ஆ ஆ உயிரே உயிரே உருகாதே,
கனவே மலரே கருகாதே,
அதுதான் பேசுறது. அதுலதான்
கோயில் தெய்வம் நீதானே, யாவும் இங்கே நீதானே.
குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்
மயில புடிச்சி கால உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம்
இது எப்படி பாடும் ஐயா?
அது எப்படி ஆடும் ஐயோ.
ஓ அந்த புறத்தில் ஒரு மகாராணி,
அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராதல்,
கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தால்.
காமும் திருச்சபைக்கு வழி கேட்டான்.
எங்க எங்க அத்தானை யாரோ மூட் அவுட் பண்ணிட்டாங்க, அதுதான் காரணம். இல்லைன்னு சொன்னா நீங்க உண்மையிலே பாடிருப்பீங்க.
ரெண்டு ரெண்டு பேரா போங்க, இருக்கிறதே பத்து பேர் தான்,
காலையில்
அவரு இல்லை இல்லை எல்லாரும் ஒன்று கவனிக்கணும்.
ரெண்டு ரெண்டு ஆளா
இல்லை இல்லை ரெண்டு ரெண்டு பேரா போங்க, தயவு செஞ்சு ஒட்டு மொத்தமாக போகாதீங்க, எங்களுக்கு பயமா இருக்கும்.
ஓட்டு மொத்தமாக கூட்டம் கூட்டமாக இருக்கிறதே அஞ்சாறு இடம் தான் கூட்டம் கூட்டமாக இருக்கிய.
மாப்பிள்ள சுப்பையா மாப்பிள்ள, ஒரு கணக்கு கணக்கு சொல்கிறேன்.
ஆமாம்,
நம்ம பக்கம் தான் இந்த மோசம் ரொம்ப இருக்குது. அங்கிட்டெல்லாம் வந்து பாருங்க, தெற்கு சைட்லேருந்து கிழக்கெல்லாம்
அதாவது மாலை மாத்துற வரைக்கும்,
ஒரு நூறு பேர்னாலும் உட்காந்துக்கிட்டு இருப்பான். மாலை மாத்திர வரையும் பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு பார்க்குறதெல்லாம் பார்க்குறோம்.
மாலை மாத்துறதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அந்த வேலில் ஆசீர்வாதம் வாங்குற வரைக்கும் நிற்பாங்க.
ஆனால் நம்ம பக்கத்தில் ஆசீர்வாதம் வருதுக்கு வரிசையா நிப்பா மாப்பிள்ள, அதுக்கே நேரம் ஆயிரும் எனக்கு. வேணும்னு நம்ம ஆளுங்க இருக்காங்கல்ல, ஆ வாங்க வாங்க எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கன்னு சொன்ன உடனே வரிசையா நிற்க வேண்டியிருக்கும்.
ஆ வாங்க வாங்க. என்னடா
ஏன் என்னாச்சு? இதுல பேச இருக்க மாதிரி இருக்கு.
மதுரை மறி கொழுந்து வாசம் ஏரோசாத உன்னுடைய நேசம்.
நண்டு
ஆ
சரி, நண்டு ஊறிட்டு போகுது.
ஆமா ஆமா, கரல் ஆயிடுச்சு.
தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி,
கை கொடுக்கும் காலமடி ஜோடி
வானம் பாடி நேரமடி.
ஆசைகளும் கூடி
தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கை குலுக்கும் காலமடி.
கைகளுக்கும் தாளமடி
வானம் பாடி நேரமடி.
ஜோடி தேடி ஆசைகளும் கூடி
நீ வச்ச பூவே முள்ளா குத்தும் போது,
நீ வச்ச பூவே முல்லா கொட்டும் போது
பூ போட்ட பாய சூடா போச்சு பாரு. ஏன் இந்த சாபம் ஆளான நேரம்,
ஏன் இந்த கோபம் ஆளான நேரம்
நீ தீண்டும் நேரம் சாபங்கள் தீர
வல்லாசி தாரைக்கு
வரவேண நாளைக்கு
போது வழி
பூத்திருக்க
யாருக்கு
இந்த பூவெல்லாம் யாருக்கு?
காலங்கள் தோறும் உன்னை வாழ வைப்பேன்
பெண்ணெல்லாம் பெண்ணல்ல,
உன்னை போலே
காதல் தான் வேதம் என பாடி வைப்பேன்.
வேடங்கள் சாகட்டும் மண்ணின் மேலே
வாராததேன் பூமகள் காதலி,
வேறாதவே பூமகள் காதலி
காணாத எண்ணம் எல்லாம் பாடும் இளமையின் அதிசயம்
எங்கே நான் தோன்றி நாயகி
என்றென்றும் வாழும் அனார்கலி.
பூவை போல பூவும்
புயல் காற்றிலே
தீவை போல பூவும்
நடு ஆற்றிலே
தொண்டம் கொண்ட சீடை உங்கள்
தாயல்லவா
காளிதாச கோகுந்தனையும்
சேயல்லவா
அம்பிகவதி அழைத்த
அமராவதி
முந்தை அமராவதி
சென்ற பின்பு பாவலர்க்கு
நீ
நீ
போதுமா போதுமா போதும் போதுமா போதுமா.
போழ்வார் போழ்வார்.
போகுது பாரு வேகமதாய் ஒருவன்.
போகுதுமா வேகமதாயிருமான் போகுமா வேகமான்.
ஆ ஆ ஆ போ. இப்போ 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 போ. என்ன காரணம்?
காவல் காத்துக்கிட்டு இருந்தா வரக்கூடாது ஆண்டாளு.
இல்லை இல்லை ஆக்காது. ஏய்
பின்னி பின்னி பின்னி
அதான் சித்தி ஆக்கி
வரட்டு இப்ப பேசுவோமா? இப்ப கூப்பிடுறேன், வரல ரெண்டு பேரும் டின்னு கட்டிடுவேன். போதுமான்.
ரொம்ப சுதாரிப்பாக இருக்குது. அப்போ பரவாயில்ல.
ஏய் ஏய் ஏய், என்ன குத்த விட மாட்டேங்கிற? கல்யாணம் பண்ணிக்க போறது நானு, மரியாதை இல்லை உனக்கு. ஏய் ஏய், நான் கொஞ்சம் கட்டி பிடிச்சி பேசுறாரு. ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஓயா தங்கச்சியா?
என்ன தங்கச்சியா?
என்னது அண்ணனா? ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் கட்டிக்கிற போறேன்னு நினைச்சேனே.
என் செல்லமே தங்கச்சி, ஆஹா, என்ன பண்ணட்டு அத்தா?
அண்ணா அண்ணா,
என்ன சார்?
ஏ ஆறுமுகம்,
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாய வைப்பார் என்று அமைதி கொண்டார்.
ஆறுமுகம், என் தங்கச்சி பாரு. யோ, வாழ வைப்பான்னு பாடு, வேற விதமா பாடக்கூடாது.
வாய் போட்டுருச்சு.
நான் சின்னதுல பார்த்தது
பெருசா இருக்கும் பாரு, நல்லா பொடப்பா இருக்கும் பாரு.
என்ன போட. ஏய்,
இலை விழுந்த மாதிரி அழுகு.
இவன் என்ன இவ்வளவு வேகமா சொல்றேன், புடப்பா இருக்குதா?
என் தங்கையை கூப்பிடவா?
கூப்பிடியா?
தங்கச்சி
அண்ணே இதை ரெடி பண்ணுங்கண்ணே. நல்லா தானே இருந்துச்சு
என்னாச்சு?
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள், இது சிகப்பு சிகப்பு சிகப்பு.
அது கொஞ்சம் பாருங்க.
அண்ணே. பேசுவீங்க பாருங்க,
நாலு ஆறு ஏழாவது ஏழாவது ஏழாவது.
பலூன் கடை வேற அங்கே போட்டு வந்துருக்கோம்.
ஆ வால்யூம்
வா போகணுமா வியாபாரத்துக்கு பாப்போமா?
நல்லா தானே இருந்துச்சு.
ஆ
இல்லைண்ணே வரலண்ணே.
பலூன் பலூன் கடை இந்தா.
அதில் எக்கோ எக்கோ ஆஃப் பண்ணுங்க. அதில் போடலையா?
எக்கோ போடலையே,
பூரா அழிஞ்சிருச்சு பூரா.
அப்புறம் ஏன் வித்தியாசமா? முதல்ல கரெக்டாக இருந்துச்சு.
இல்லை முதல்ல நல்லா இருந்துச்சு.
மஞ்சள் இல்லை ஐயா.
ஆனால் அது இதுங்கிற அப்புறம் கும்பு கொடுக்குறேன்.
என்னாச்சு? நீர்.
நானா போய் நோண்டினேன்.